தமிழ்நாட்டு சட்டம் பாதுகாக்கும் காவல்துறையில் சார்ந்தவர், நாட்டை காக்கும் தேசத்தை காக்கும் இராணுவ வீரர், கல்வி அறிவினை போதிக்கும் கல்வியாளர் ஆசிரியர், உடல் நோய் நீக்கும் மருத்துவர், நம் வயிற்று பிணியை போக்கும் விவசாயி, இவர்கள் ஐவரும் வந்து என்ன செய்ய போகின்றார்கள்? நீங்களே பாருங்கள். அவர்களை நிற்கின்ற தோரணையை பார்த்தால் உங்கள் உள்ளத்தில் மகிழ்ச்சி பொங்க வேண்டாமா? தங்கள் கைகள் ஏன் கைத்தட்ட மறுக்கின்றனவோ தெரியவில்லை. தன் மக்களை பார்த்து மகிழாத பெற்றோரும் உண்டோ? ஆனால் இங்கே சில பேர் அமர்ந்திருக்கும் நிலையை பார்த்தால் உறைந்து போனவர்கள் போன்று அமர்ந்திருக்கின்றார்கள். அவர்கள் மக்களை பெற்ற மகராசி என்று பாராட்டுவதா, மக்கள் அவர்கள் நடிப்பை பார்த்து மெய்மறந்து அமர்ந்திருக்கார்கள் என்று நான் சொல்லுவேனா? ஆனால் எதுவானாலும் அவர்களுக்கு மகிழ்ச்சியை தரக்கூடிய செயல்களை தாங்கள் செய்ய வேண்டும் என்று இந்த நிகழ்ச்சியை துவங்குகின்றேன்.
Good morning, everyone. I am a teacher. I work in a school. Teacher is a very important part of your society. They give you knowledge. They help you to shape your life. Teacher are role model for students. The teacher are like your second parent. Teachers' Day celebrated on 5th September every year. We should always obey and respect our teacher. Thank you. Good morning, everyone. I am a army man. I love my country. I am very brave and strong. I am ready to sacrifice my life. Jai Hind. Thank you. Good morning, everyone. I am a farmer. I live in a village. I grow crops, fruits, vegetables. Farmers are the backbone of country. So save farmer, save. Thank you. Good morning, everyone. I am a doctor. I work in a hospital. I treat sick people, medicine and injection. Thank you. I am a policeman. I wear khaki uniform. I maintain law and order. I always carry a gun. I always protect Day and night. My duty is class 6. Thank you.
அப்படியே அப்படியே இருங்கப்பா. இப்ப இவர்கள் ஒவ்வொருவரும் நமக்கு என்னத்தை எதை உணர்த்துகிறார்கள்? காவலர்கள் 24 மணி நேரமும் தம்மை காப்பதற்காகவே இரவு பகலின்றி உழைக்கக்கூடியவர்கள் காவலர்கள். அவர்களுக்கு அந்த காவலர்களுக்கு வாழ்த்துக்களை சொல்லும் விதமாக வேடமணிந்து வந்த அருள்குமரனுக்கு, காவல்துறையினராக வந்த அருள்குமரனுக்கு வாழ்த்துக்கள். தேசத்தை காக்கும் உயிரை துச்சமென மதித்து நமது உயிரை காக்க எல்லையிலே இருக்கின்ற, எல்லையிலே இருந்து நம்மை பாதுகாக்கின்ற இராணுவ வீரராக வந்திருக்கின்ற தர்ஷன், அவருடைய தோற்றம் என்றென்றும் அதற்கே உரித்தவராக அவருக்கும் வாழ்த்துக்கள். உயிர், உடல், ஆவி அனைத்தும் நலம் பெற அருமையான கல்வியறிவு வேண்டும். கல்வியறிவு அற்றோர் எது செய்தாலும் சரி இருக்காது என்பதை விளக்கி சொன்ன சுகாசினி முதல் வகுப்பு. உடல் நோய் நீங்கினால்தான் உயிர் வாழும், உயிர் வாழ்ந்தால்தான் மற்ற அனைத்தும் இயங்கும் என்பதைக்கு அதை சரி செய்வதற்கு வந்த ஸ்ரீவிகா டாக்டராக வந்து தோற்றமளிக்கும் காட்சி அற்புதமானது. நீங்கள் நால்வரும் இருந்தாலும் உங்கள் அனைவரும் என்னையே நாடியாக வேண்டும் என்று விவசாயியாக வந்து தன்னுடைய உரையாற்றின அருண் பிரகாஷ் பார்மராக வந்த அவருக்கும் வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள்.